என்னடி வர வர ஆளே காணோம், ரொம்ப நாள் ஆச்சே பாத்து. உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணாதா?
தோணும், ஆனா தின்ன சோறு இருந்தா போதும்.
நாளைக்கு நான் உன்னை கெட்டிக்கிட்டேனா நீ தின்றதுக்கே உழைக்கணும் போல.
கரெக்டா சொல்லிட்டியே.
அடி பாவி.
ஊருக்குள்ள அவன் அவன் ஆள லவ்வர்ஸ எங்கெல்லாம் கூட்டிட்டு போறாங்க தெரியுமா? என்னெல்லாம் வாங்கி தராங்க தெரியுமா? நீயும் இருக்கியே, எனக்குன்னு ஏதாவது வாங்கி கொடுத்திருக்கியா? இல்ல கூட்டிட்டு போயிருக்கியா? அந்த பீச்சை தவிர்த்து.
என்னம்மா செய்யறது, நீ வாய்க்கிலேயே சொல்லிடுவ. எவ்வளவு செலவுன்னு எனக்கு தானே தெரியும்.
என்னடா பதிலே இல்ல?
கூட்டிட்டு போவணும், எங்க போறது?
சுத்தம். இதையும் நானே சொல்லணுமா? ஏன் உனக்கு தெரியாதா?
இருந்தாலும் நீயே சொல்லிட்டேனா வசதியா போயிடும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
அப்போ என்னத்தாமா வேணும்?
எனக்கு பசிக்குது.
அவ்வளவுதானே?
ஆமா.
<laughs> என் கூட வா.
எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடவா?
வா சொல்றேன்.
மருமகளே.
சொல்லுங்க அத்தை, என்ன வேணும்?
கொஞ்சம் கடைக்கு போகணும்.
சூப்பர் அத்தை, நானே உங்ககிட்ட வந்து சொல்லலாம் தான் இருந்தேன்.
அப்போ என்ன, போயிட்டு வந்துரு.
நான் இல்ல, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. அத சொல்லணும் தான் வந்தேன்.
அடி பாவி, எப்படியோ என் தலையில கட்டிட்ட. சொல்லு, என்னென்ன வேணும்?
அதான் வழக்கம் போல காய்கறி, பழங்கள், கீரை. போங்க போய் வாங்கிட்டு வாங்க. என்னாச்சு அத்தை?
ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் காலு புடிச்சுக்கிட்டு.
கடைக்கு போக சொன்னா மட்டும் மாமியார் கிழவி காலு புடிச்சிருமே. நான் நடிப்பு பார்த்து போங்க அத்தை. நீங்க போற போக்க பார்த்தா கடைக்கு போவீங்களோ என்னவோ. வெளியில உங்களை பாக்குறவன் ஆஸ்பத்திரி கொண்டு போய் விட்டுற போறான். ஆஹா, என்ன நடிப்பு! இததான் சொல்லுவாங்க போல, உலகமகா நடிப்புன்னு.
என்னால பொண்ணுத்தாய் எப்படி இருக்க? ஏன் இவ்ளோ நாளா ஆளை காணோம்? இருக்கேன் பட்டு. இவ்ளோ நாளா அவ தான் வருவா, இன்னைக்கு என்னவோ என்ன அனுப்பிட்டா, அதான் வந்திருக்கேன். சரி சரி, என்னென்னலாம் வேணும்? அவ்வளவுதானே, பொறு எடுத்து தாரேன். அடட பொண்ணுத்தாய், என்ன இந்த பக்கம்? வா செல்வி, என்ன உன்னதான் காணோம்? ஆமா, ஓ மொவல கண்ட மேனிக்கு ஊர் மேய ஊத்துட்டியோ? என்ன சொல்ற செல்வி? பைக்ல அந்த ஹீட்டர்காரனோட சுத்தி கிடக்குறா. எங்க பார்த்த? எப்ப பார்த்த? இதோ வரும்போதுதான் பார்த்தேன். எனக்கு தெரியாம இது வேற நடக்குதா? அந்த லட்சணத்துல வளர்க்குற உன் பொண்ண எங்க அது அடங்குது? ஆமா பொண்ணு தாயி, உன் மொவுளுக்கும் வயசாகிட்டே போகுது, சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை முடிக்கலாம்ல. எங்க, நான் அதுக்கு தான் பாத்துட்டு இருக்கிறேன், அவதான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. ஏன் பொண்ணு தாயி, அந்த ஹீட்டர்காரனுக்கே கொடுத்தா என்ன? நல்லா இருக்கே. நீ குடுப்பியா உன் பொண்ண இந்த மாதிரி போற வர ஹீட்டர்காரனுக்கு, டியூப்லைட் காரனுக்கெல்லாம்? மாட்டேன். அப்போ எனக்கு மட்டும் சொல்ற? எம்மா தாயே, நீ யாருக்கும் வேணா பாத்து கொடு. ஏதோ ஒரு மாப்பிள்ள, சீக்கிரம் கல்யாணத்தை முடி உன் பொண்ணுக்கு. அவ போற போக்கு சரியில்லை. பாக்குற பாக்குற. எங்க செல்வி, அவ பெரிய இடமா பாக்குறா போல. கரெக்டா சொன்னிய பட்டி இதையாச்சும். எந்த அம்மாக்கு தான் ஆசை இருக்காது பொண்ணு பெரிய இடத்துக்கு போகணும்னு? அப்போனா பெரிய இடத்து மாப்பிள்ளையே பாரு. இது ஒத்துக்கணுமே. நீ நான் சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. எங்க அந்த வாண்டு தான் அந்த வீட்டுக்காரனே தொங்கிக்கிட்டு அலையுது.
சரி பொடி பொண்ணு தாய், பத்திரமா கொண்டு போ. <laughs> சரி நான் வரேன்.
இந்த அக்கா கடை சூப்பரா இருக்கும்.
தெரியுது.
நம், நம், நம்.
ஆமாமா, தினமும் இந்த தான் இந்த தம்பி வந்து பிரியாணி துண்ணுட்டு போவோம். படு மோசமா பேசுறாளே, இதுக்கு நான் பேசுற தமிழே பரவாயில்ல போல. ஆமா துண்ணு, கேட்டு வாங்கி துண்ணு வேணும்னா. <laughs> சரி ஆண்டி.
நம், நம், நம். ஆ, உங்க அம்மா.
சுத்தம் எங்க அம்மா. காலு மேலயே வந்து ஏத்துவ.
Sorry aunty.
என்ன மண்ணாங்கட்டி சாரியோ? ஆமா கொஞ்சம் குனி போச்சுடா. ஆத்தி நீயா? நானேதாமா. ஓஹோ, இததான் செல்வி சொன்னாளா? ஆண்டி வீட்ல போய் சொல்லிக்கிட்டே இப்படி ஊர் சுத்திட்டு திரியிறியா? இது வந்து ஈட்டர்காரனோட என் மானம் போகுது. அப்படி சொல்லாதம்மா.
ஆண்டி, நானும் பாக்குறேன், சும்மா சும்மா என்ன ஈட்டுக்காரன் ஈட்டுக்காரன்னு சொல்றீங்க. என்ன ஈட்டுக்காரனா என்ன குறைஞ்சவனா?
ஆண்டி சொல்லாத, அத்தே சொல்லு.
சொல்லுங்க அத்தை.
பட்ட பகல்ல என் மகளோட சுத்திக்கிட்டு யாரா அத்தை? நான் அத்தை உனக்கு?
ஆமா.
என்ன தில்லு இருக்கும் உனக்கு? எல்லாம் உன்னாலதான் லட்சி உன்ன போச்சு. இறங்கு.
சொல்லி வைடி உன் அம்மா கிட்ட, எப்ப பாரு எனக்கு கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கிறது.
அப்படிதானே சொல்லுவேன், என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ அம்மா அமைதியா இரு. ஏண்டி இவன்கிட்ட உனக்கு ஊச்சுத்த வேலை கேக்குதா உன்னைய?
ஐயோ அடிக்காதீங்க. என்னப்பா இந்த அம்மா மொவலே இன்னும் அடி அடிக்குது, ஓடிடணும்.
ஏமா ரோடு தானே, ரோடுன்னு கூட பார்க்காம இப்படி அடிக்கிறியே. அடிக்கிறது என்ன அடிக்கிறது, மிதிக்கவே செய்வேன். இவனோட நீ சுத்திட்டு இருந்தல உனக்கு நல்லா வேணும். அம்மா, அம்மா, அம்மா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏ ராஜி, வர வர ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிற. எனக்கு என்ன தலையெழுத்தாயினா நீ செய்ய. ஏட்டி என்னடி என் மகன் போறதே சரியில்லை. டேய் நில்லுடா.
என்னக்கா?
ஏம்ல முகத்தை எப்படி தொங்க போட்டுட்டு வந்திருக்க? என்னடா ஆச்சு? ஏதோ கப்பல் கவுந்த மாதிரி தான் முகத்தை உம்முன்னு வச்சுட்டு வர.
ஆமா, இப்போ என் கப்பல் தான் கவுந்துருச்சு, போதுமா?
என்னம்ல ஆச்சு? பாருமா, என்ன டீ இவன்? டேய் தங்கம், என்னடா ஆச்சு? அக்கா கிட்ட சொல்ல மாட்டியா? ஐயா, என்னன்னு கேக்குறோம்ல, சொல்லுல.
எனக்கு ஒரு பொண்ண புடிச்சிருக்குமா.
உனக்கு என்னம்மா இவன் தெரியல, கேப்போம். இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க அம்மா என் ஹீட்டர் வேலைய கொச்சப்படுத்தி நடு ரோட்லயே அவங்க பொண்ணை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமால, அவங்க பொண்ணை நீ கூட்டிட்டு போனா இழுத்துட்டு போவாம?
இழுத்துட்டு போனதெல்லாம் பரவாயில்லக்கா, பெரிய பணக்காரனுக்கு தான் கொடுப்பேன், ஹீட்டர் வேலை செய்யறவனுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இழுத்துட்டு போச்சு. இங்க அதுதானே பிரச்சனை.
ஏன் வீட்டு வேலை செஞ்சா என்ன? இதுக்கு என்ன குறைச்சல்? அதானே பாருமா, அந்த பொம்பளைக்கு உம்மா வாய் இருக்கும்.
மோசமான பொம்பளை.
அத என்கிட்ட இட்டுன்னு வர வேண்டியது தானே, நான் பேசி தீர்த்திருப்பவல.
அவங்களுக்கு இன்னும் நம்ம நிலைமை தெரியாது. அவங்க நம்மள மாதிரியா கொஞ்சம் பணக்காரவங்க.
ஓஹோ, ஏன் பணக்காரங்களா இருந்துட்டா என்ன? இந்த மாதிரி அடுத்தவங்களை இப்படிதான் கொச்சப்படுத்தணுமா? அதானே கோட்டி சொல்றதும் சரியா தானே இருக்கு. ஏண்டா ஒரு பொண்ண காதலிச்ச போயும் போயும் இந்த மாதிரி குடும்பத்திலயா போய் நீ எடுக்கணும்?
காதல்மா காதல், அது யார் மேல எப்ப எந்நேரம் வரும்னே சொல்ல முடியாது.
ஏம்மா, உன் புள்ள காதல்லே தோத்தாலும் இந்த வாய் மட்டும் அடங்காது.
<laughs> Thank you.
வாமா போவோம், இவனுக்கு வேற வேலை வெட்டி இல்ல.
அக்கா.
ஐயா, என்னடா?
ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டா எப்படி?
அப்போனா என்ன செய்யணும்?
என் காதலை சேர்த்து வைக்கலையா?
அப்படியே உங்க காதல் மும்தாஜ் ஷாஜஹான் காதலு நாங்க சேர்த்து வச்சு தாஜ்மஹால் கட்டுறதுக்கு வேற பொண்ண பாருடா. இப்பவே சரி வரல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவளே தான் வேணும்.
அப்போனா பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணுமா?
ஆமா, அவ தான் வேணும், அவளே தான் வேணும், அவ மட்டும்தான் வேணும். அட பாவீங்களா, நான் அழுவணும் மாறா நீங்க அழுவுறீங்க.
உன் காதலை நினைச்சு அழுவ வந்துட்டு என்னம்மா அப்படிதானே?
இதெல்லாம் உங்களுக்கே ஓவர் ஆக்டிங்கா தெரியல.
கரெக்டா சொல்லிட்டியே, எங்களுக்கும் தெரியுது, ஆக்டிங்கா தான் தெரியுது. இப்ப பாரு.
என்ன பண்றா? அம்மா, எதுக்கு பட்ட பகல்ல பேட் அண்ட் பால் விளையாட போறியா?
ஆமாடா ஆமா, உன் தலையில விளையாட போறேன்.
ஆத்தி.
எவளையோ ஒருத்தி இழுத்துட்டு வந்துட்டு அவதான் வேணும்னா உனக்கு கெட்டி வச்சிடணுமா?
ஆமாமா, அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை.
போடுமா அவன் மண்டையிலேயே. நல்லா போடு, இன்னும் போடு. மருமகளே,
என்னத்த?
இதுக்குதான் என் புள்ள ஒண்ணு ஏசுறான் போல.
எதுக்கு?
நானும் பாக்குறேன், கொஞ்ச நாளாவே சாப்பாட்டுலயும் குழம்புலயும் உப்புமோ காரமோ கூட குறைவ போற.
இப்ப கூட இருக்கா குறைய இருக்கா?
சுத்தமா இல்ல.
கூடுங்க. என்னது?
உப்பு.
தாங்கத்த. உப்பு கொஞ்சம் குறைச்சா இருக்கிறதுக்கு இப்படி மூஞ்ச காட்டுது. தாங்கத்த.
நம் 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 நம்.
இப்ப எப்படி இருக்கு?
உப்ப போட்டியா இல்லையா?
போட்டேன்.
பத்தல, இன்னும் கொஞ்சம் போட்டு கொண்டு வா.
கூடுங்க. எவ்வளவு போட்டாலும் பத்த மாட்டேங்குது. <laughs> இப்ப பாருங்க கரெக்டா இருக்கும்.
நம் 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 நம்.
எப்படி நான் போட்ட உப்பு? என்னாச்சு அத்தை, ஏன் அழுவுறீங்க?
நிஜமாவே உப்பு தான் போடுறியா?
ஆமா.
இதுல இல்லையே, நான் பார்த்தா எப்படி தெரியுது?
அத்தை மாதிரி தெரியுது.
இந்த நக்கலுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இப்போ என்னதாத்தே வேணும்?
ஒழுங்கா உப்ப போட்டு கொண்டு வா.
கூடுங்க. எவ்வளவு போட்டாலும் பத்த மாட்டேங்குது. இந்த மாமியார் கிழவி என்ன நினைச்சிட்டு இருக்கோ? இந்த பார்த்தா எப்படி தெரியுது? எத்தனை தடவை போடுறது உப்பு இல்ல இல்லன்னு சொல்லி கொடுக்குது. இந்த வாட்டி சொல்லட்டுமே, கொண்டு போய் அந்த மண்டையில போடுறேன். இந்தாங்க அத்தை, இப்பயாவது பாருங்க.
நம் நம் நம்.
என்ன அத்தை, இப்பவும் இல்லையா?
பேசாம ஒண்ணு பண்ண.
என்ன?
உப்பு டப்பா கொண்டு வந்துரு.
அவ்வளவுதானே, வரேன்.
ஐ, அண்ணி வச்ச கறி குழம்பு, இத கொண்டுட்டு போய் நல்லா ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதுதான். அடி மக்கா, என்னாச்சு?
ஐயோ அத்தை, என்னாச்சு?
அதான் மருமகளே தெரியல.
லட்சு என்னாச்சு?
கிச்சன்ல இருந்த மட்டன் குழம்பு சாப்பிட்டேன், அதுல உப்பு அள்ளி கொட்டி வச்சிருக்கீங்க. அத சாப்பிட்டதுல கை கால் இழுத்துக்கிச்சு. அடி பாவி, உப்ப போட சொன்னா குழம்புல போட்டுட்டு வந்திருக்கிறியா?
எனக்கு அப்பவே தெரியும், போட போட உப்பு இல்ல, நீ எதுலயோ போட்டு வந்திருக்கேன்னு. பார்த்தா உப்ப போட்டு என் பொண்ணை கொண்டுட்டியடி.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்க வைங்க, கொஞ்ச நேரத்துல உப்பு தின்ன லட்சு ஓஹோன்னு போயிட போறா. தூக்குங்க அத்தை.
அடி பாருங்க, இப்ப வார என்ன தூக்கணும்னு தோணிச்சே. சீக்கிரம், ஐயோ சீக்கிரம் போறதுக்குள்ள உசுரே போயிடும் போல.